இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் இந்த வேளையில் கூட கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதனால நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன், துதிக்கிறேன். இந்த நாளில் கூட பார்க்கும் பொழுது ஒரு வசனத்தை நம்ம வாசித்து அதன்படி நம்ம தியானித்து அதுக்கப்புறம் அதுக்காக நம்ம ஜெபம் பண்ணுவோம். இந்த நாளை ஆண்டவர் கொடுத்தபடியினால் நம்ம கர்த்தரை முதல்ல ஸ்தோத்தரிப்போம். அப்படியாய் பார்க்கும் பொழுது சங்கீதம் நூற்றி பதினெட்டாம் அதிகாரம் பதினாலாவது வசனம், கர்த்தர் என் பெலனும் என் கீதமுமானவர், அவர் எனக்கு இரட்சிப்புமானவர். அல்லேலூயா. கர்த்தர் நமக்கு பெலனாயிருக்கிறார், அவர் கீதமாயிருக்கிறார். அது மாத்திரமில்லை, நம்ம ரட்சிக்கிறவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். இன்றைக்கி எத்தனையோ ஜனங்கள் என்னென்னவோ எதிலிருந்தையோ நமக்கு விடுவிக்க முடியும். ஆனால் இருந்தாலும் நம்ம ரட்சிக்க வல்லவராக இருக்கிற இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். நமக்கு ஒரு பலன் தேவை. கர்த்தர் என் பலன் அழகாங்க சொல்கிறத பார்க்க முடிகிறது. இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிற வாழ்க்கை நமக்கு நம்முடைய பலத்தால் எதுவும் மேற்கொள்ள முடியாது. நம்ம சோர்ந்து போயிடுவோம், மாமிச பலவீனமாய் காணப்படும். கர்த்தருடைய பலன் நமக்குள் இருக்கப்படும் பொழுது இந்த உலகத்தை நம்ம வாழும் பொழுது உலகத்தை நம்ம மேற்கொள்ள முடியும். அதே போல் மாமிச பிரகாரத்தையும் நம்ம மேற்கொள்ள முடியும் கர்த்தருடைய பலனாய் நமக்கு இருக்கிறபடியினால். அது மாத்திரமில்லை, அவர் நமக்கு கீதமாக இருக்கிறார். அல்லேலூயா. அது மாத்திரமில்லை, அவர் நமக்கு ரட்சிப்புமானவராய் இருக்கிறார். இன்னைக்கு எத்தனையோ பேர் எது எதுலேயோ இருந்து நம்ம பாவத்திலிருந்து விடுவிக்க கூடுமானால் அவர் ரட்சிப்புக்குள்ளே நம்மளை வழிநடத்துகிற ஒரே தெய்வம் இயேசு கிறிஸ்துவ மாத்திரம்தான். அவர் ஏன்னா இந்த உலகத்தை ரட்சிக்க வந்தவர் என்று சொல்லப்படுகிறது. அப்படியா நம்ம ரட்சிப்புக்குள்ளே நடத்துகிற அந்த தேவனுடைய வார்த்தைகளை நம்ம அப்படியாய் நம்ம விசுவாசிப்போம். கர்த்தர் நம்மளை அப்படியே அபிரிதமாய் நடத்துவாராக. நம்ம ஜெபம் பண்ணுவோம். எங்களை கிருபையா நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த நாளில் இந்த வேளையில் நீர் கொடுக்கப்பட்ட அந்த வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் என் பலனும் என் கீதமுமானவர், அவர் எனக்கு ரட்சிப்புமானவர் சொல்லி நாங்கள் வேதகமத்தை வாசிச்சோம். ஆண்டவரே, எங்களை ரட்சிக்க வல்லவராக இருக்கிறவரை பாவத்திலிருந்து எங்களை மீட்டெடுத்து ஆண்டவர் அந்த பரலோகத்துக்கு சேர்க்க வைக்கிறவர் நீர்தான் ஆண்டவரே. எனக்கு பலனாக இருக்கிறவரும் என் கீதமுமாய் இருக்கிறவரே இருக்கிறவரே, இந்த நாள் முழுவதும் எங்களை நடத்தி எங்களை பாதுகாத்து எங்களை பலப்படுத்துங்க. அற்புதங்களும் அதிசயங்களும் எங்கள் வாழ்க்கையில் இந்த வாரம் முழுவதும் நீங்கள் செய்ய போகிறதுக்காக உமக்கு நன்றி. உம்மை நம்பி இருக்கிற நாங்கள் ஒருபோதும் ஆண்டவரே வெட்கமடையாதபடிக்கு நீங்கள் அற்புதம் செய்கிறவராக இருக்கிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை பாதுகாத்து பலப்படுத்தும். நீங்களே பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.